வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம்னா, ராமேஸ்வரத்துல இருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நம்மளுடைய தனுஷ்கோடி சுற்றுலா தலத்துக்கு தாங்க போய்கிட்டு இருக்கோம். துறைமுகம் நகரமா இருந்தது நம்மளுடைய தனுஷ்கோடி இப்போ மக்கள் வாழ தகுதியற்ற நகரமாக மாறியது எப்படி? அதே சமயம் ரயில்வே ஸ்டேஷன், தபால் நிலையம், சுங்க அலுவலகம், பள்ளிக்கூடம், மருத்துவமனை, மசூதி போன்ற நகரத்திற்கு தேவையான அத்தனை வசதிகளையும் ஏற்படுத்தி வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் தற்போதைய நிலை என்ன? இதனை சூழ்ந்து வாழ்ந்த மூவாயிரம் மீனவ மக்கள் இப்பொழுது தினமும் ஆயிரக்கணக்கில் வந்து செல்லும் சுற்றுலா தலமாக மாறியது நம்மளுடைய தனுஷ்கோடி. வாழ்க்கை ஒரு நொடியில மாறும் அப்படிங்கிறதுக்கு சாட்சியா நம்மளுடைய தனுஷ்கோடி இருக்குது. இப்போ தனுஷ்கோடியோட வரலாறு, அதே சமயம் தற்போதைய நிலை எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம முழுமையா இன்னைக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவை முழுமையா நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க தனுஷ்கோடி வர்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அதிகாலையில இருந்து சாயங்காலம் மாலை ஐந்து மணி வரைக்கும் தான் உங்களுக்கு உள்ள வர அனுமதி. அதற்குள்ளே வந்து நீங்க தனுஷ்கோடியை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இப்போ நம்ம Lighthouse உள்ளதான் போக போறோம். Lighthouse டைமிங்னு வந்து பாத்தீங்கன்னா காலையில பத்து மணியில இருந்து ஒரு மணி வரைக்கும், அதுக்கப்புறம் ம உணவு இடைவேளை விட்டு அதுக்கப்புறம் இரண்டரை மணியிலிருந்து அஞ்சு மணி வரைக்கும் இயங்கும். டிக்கெட் கவுண்டரில் நீங்கள் டிக்கெட் எடுத்துக்கலாம். டிக்கெட்டோட சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு பத்து ரூபா, சின்ன குழந்தைங்களுக்கு வந்து அஞ்சு ரூபா, வெளிநாட்டவருக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இதுதான் வந்து பெரிய Lighthouse. இப்போ நம்ம கீழே இருந்து லிஃப்டில் ஏற்றிட்டு போய் நம்மளை டாப் ஃப்ளோருக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அங்கேருந்து நம்ம ஜன்னல் வழியாக தான் நம்ம வந்து பார்க்க முடியும். இந்த வியூ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. அங்கங்கே சின்ன சின்ன குடிசைகள்லாம் கட்டி மக்கள் இன்னுமே வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. பகல் டைமில் மட்டும் இங்கே இருந்துட்டு நைட் டைமில் வந்துட்டு ராமேஸ்வரத்துக்கு எல்லாருமே வந்து வந்துடுவாங்க. இங்கே சின்ன சின்ன மீன் சாப்பாடு கடைகள் எல்லாமே இருக்குது. இங்கேருந்து பார்க்கறதுக்கு வியூ வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த Lighthouse மேலே இருந்து நம்ம இலங்கையில் உள்ள காற்றாலையை கூட நம்ம வந்துட்டு பார்க்க முடியும். இங்கே Lighthouse கீழேயே வந்துட்டு பார்க் வசதி எல்லாமே இருக்குது. இங்கேருந்து அப்படியே வந்துட்டு ரோடை கிராஸ் பண்ணி போனால் நம்மளுக்கு வந்து கடல் இங்கேருந்து தெரியும். ஸோ கடலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே தான் வந்துட்டு இந்த லைட் ஹவுஸும் இருக்குது. இப்போது இப்போ இந்த Lighthouse வந்துட்டு சுற்றி பார்க்கும்போது இந்த சைடு இலங்கை டைரக்ஷன்லேருந்து பார்க்கும்போது அங்கே உள்ள பவர் ஸ்டேஷனையுமே நம்ம வந்து பார்க்க முடியும். அதை நான் அப்படியே ஜூம் வச்சு காமிக்கிறேன், நீங்கள் வந்து பாருங்கள். அப்படியே லைட்டாக வெள்ளை வெள்ளையாக அப்படியே அங்கே உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அப்படியே தெரியும் நம்மளுக்கு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, வீடியோ நல்லா கிளியராக பாருங்கள். அங்கே உள்ள வந்துட்டு காற்றாலை வந்துட்டு நம்மளுக்கு வந்து தெரியுது. இங்கே அந்த கடலுக்கு இடையிலே வந்துட்டு நிறையா மணல் திட்டுகள் எல்லாமே பார்க்க முடியுது. இங்கே வீடுகள் எல்லாத்தையுமே வந்துட்டு பார்க்க முடியுது. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து வர்ற பக்கம் அந்த சரௌண்டிங்லேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா மெடிக்கல் காலேஜாக இருந்தது தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கட்டடம். இப்போ தரைமட்டமாக இருக்குது. அந்த அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த செங்கல்லால் கட்டின வீடுகள் எல்லாமே வந்துட்டு அதுக்கான அடையாளமாக அந்த உள்ள பேஸ்மெண்ட் மட்டும் அங்கங்கே இடிஞ்சு போய் நம்ம பார்க்க முடியும். இப்போ நம்ம இங்கேருந்து நம்ம அரிச்சல் முனைக்கு வந்து போக போகிறோம். நீங்கள் தனுஷ்கோடி வந்தீங்கன்னா கண்டிப்பாக மீன் சாப்பாடு வந்து சாப்பிடாம போகவே மாட்டீங்க. இங்கே உள்ள அனைத்து கடல் உயிரினம் சாப்பாடு எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுவும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நீங்கள் டேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அவங்க ஓனாக அரைச்ச மசாலாவில் வந்து பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அந்த மாதிரி நம்ம ஒரு கடையில் போய் சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம வந்துட்டு Lighthouse பக்கத்துலேயே இருக்கக்கூடிய நம்மளோட அக்கா கடைக்கு தான் வந்திருக்கோம். அந்த அக்கா கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்கியம் மெஸ், பாக்கியம் ஹோட்டலுக்கு தான் நம்ம வந்து இன்றைக்கி சாப்பிட போகிறோம். நாங்கள் என்ன சாப்பிட போகிறோன்ட்டு வெயிட் பண்ணி பாருங்கள். இங்கே நம்ம என்ன மீன் நம்ம கேட்குறோமோ அந்த மீனை வந்துட்டு அப்போவே க்ளீன் பண்ணி அப்போவே மசாலா போட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளேயே நம்மளுக்கு வந்து சமைச்சு கொடுத்துருவாங்க. அங்கே வெளியில் உட்காந்து ஒரு ஐயா க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ வர்ற கஸ்டமர்ஸ் வந்து என்ன மீன் வந்து கேட்குறாங்களோ அந்த மீனை வந்துட்டு ஸ்பாட்லேயே சமைச்சு கொடுத்துருவாங்க. இங்கே எலக்ட்ரிக்கல் லைன் சப்ளை இல்லாத காரணத்தினால இங்கே பழைய ஃப்ரிட்ஜில் ஐஸ் கட்டி போட்டு இந்த மீனெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லா வகையான மீன் இருக்குது பாருங்கள். இறால், கனவா, பெரிய மீன்கள், அப்புறம் சீலா மீன், பாறை மீன், வெலை மீன், எல்லா மீனுமே இருக்குது. உங்களுக்கு என்ன மீன் வேணுமோ அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா ரேட் பேசிட்டு அப்போவே க்ளீன் பண்ணி அவங்களோட ஓன் மசாலாவை போட்டு அப்போயே வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. சுட சுட மீன் சாப்பாடு நீங்கள் வந்து சாப்பிடணுன்னா கண்டிப்பாக வந்துட்டு தனுஷ்கோடிக்கு வாங்க. நம்மளோட பாக்கியம் அக்கா கடைக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு போங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். அக்காவும் நல்லாமே வந்துட்டு கவனிப்பாங்க. நம்ம இன்னைக்கு நம்ம என்ன சாப்பிட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மீன் சாப்பாடு தான். இப்போ சாப்பாடு, அது கூடவே வந்துட்டு பொரிச்ச மீன், அது கூடவே வந்துட்டு ஒரு குழம்பு மீன். நூற்றி இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அன்லிமிட்டெட் சாப்பாடு. நம்ம கூடவே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு சைடிஷ் வந்துடும். ஏதோ ஒரு பொரியல், வெஜிடேரியன் பொரியல் வந்துடும். இன்றைக்கி உருளைக்கிழங்கு வச்சுருந்தாங்க எங்களுக்கு. ஒரு பொரிச்ச மீன். நாங்கள் சாப்பிட்டது வந்துட்டு குமலா மீன்னு சொல்லுவாங்க. மீன் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. மசாலா வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. வீட்டில் அரைச்சி போட்டனால நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. இப்போ நம்ம ரசம், மோர், பொரியல், ஒரு குழம்பு மீன், அது கூட ஒரு பொரிச்ச மீன் எல்லாத்தையும் சேர்த்து ஒன் டுவெண்ட்டி வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்தீங்கன்னா நீங்கள் தனுஷ்கோடி வந்தப்போ நம்ம அக்கா கடையான பாக்கியம் ஹோட்டலில் வந்துட்டு சாப்பிடுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு பார்த்தப்போ Lighthouse ஹவுஸ்க்கு ஆப்போசிட்லேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா நண்டு எல்லாமே ஃப்ரை பண்ணி வதக்கிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ தான் இது. அந்த அக்கா கடையிலையும் எல்லாருமே இங்கே வந்து நல்லா சமைப்பாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த Lighthouse பக்கத்தில் வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அடுத்த இடத்துக்கு மூவ் பண்ணி போகிறதுக்கு. இப்போ நம்ம அங்கே உள்ள கடைகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். குடிசை தான், கீழே வந்து மணல் தான். அங்கே உள்ள சரௌண்டிங் எல்லா கடையிலுமே வந்துட்டு எல்லா வகையான மீனுமே வந்து வச்சுருப்பாங்க, ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. மீன் சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து அங்கேருந்து அப்படியே அரிச்சல் முனையை வந்துட்டு பார்க்க கிளம்பிட்டோம். வங்கக்கடலும் இந்திய பெருங்கடலும் சந்திக்கும் இடம்தான் வந்து பார்த்திங்கன்னா அரிச்சல் முனை. ரீசெண்டாக நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் கூட அங்கே அரிச்சல் முனையில் தான் போய் ஒரு பூஜை பண்ணியிருப்பார். ஸோ இப்போ அந்த இடத்த நோக்கி தான் நம்ம வந்துட்டு போய்கிட்டு இருக்கோம். இங்கே போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா க கருவாடு கடைகள் நிறையா இருக்கும். அங்கே உங்களுக்கு தேவையான கருவாடை வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போய்க்கலாம். இங்கே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லா வகையான மீன்லையுமே கருவாடு பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம தனுஷ்கோடி வர ரோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்துட்டு தடுப்பணைகள்லாம் வந்து கட்டியிருப்பாங்க. அந்த சைடில் உள்ள அந்த பீச்செலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் நீட்டாகவும் நல்ல ஒரு அமைதியாகவும் இருக்கும். இப்போ அந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்பாட்டுக்கு தான் நம்ம வந்து அடுத்து போக போகிறோம். நம்ம போய்கிட்டு இருக்கிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா தடுப்பணைக்குள்ளே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கேப் இருந்துச்சு. அந்த கேப் வழியே போகும்போது பாருங்கள், தடுப்பணை கல் இருக்குது, அதுக்கு இடையில வந்துட்டு ஒரு கேப் போகுது. இங்கே உள்ளே போய் பார்க்கும்போது நண்பர்கள் சிலர் அந்த பீச்சில் வந்துட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. சொல்லலாம். இப்போது அரிச்சல் முனைக்கு போயிட்டால் ரொம்பவே வந்துட்டு க்ரௌடாக இருக்கும். நம்ம வந்துட்டு பீச்சில் வந்து ஃபீலிங்ஸே இருக்காது. ஸோ அதனால் நம்ம வந்துட்டு போகிற வழியிலேயே இங்கே அலைகளும் ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் உட்காந்து நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்து போகலாம். தயவு செய்து யாருமே வந்துட்டு கடலுக்குள்ளே வந்து இறங்கிடாதீங்க. இங்கே உள்ள கடல் எல்லாமே ரொம்பவே ஆபத்தான கடல். ஏன்னா மணல்கள் அதிகமாக இருக்கிறனால காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா நம்ம திடீர்னு இறங்கும் போது டப்புன்னு அலை உள்ளே வந்து இழுத்துட்டு போயிடும் நம்மளுக்கு. ஸோ பாறைகள் இல்லாமல் ஃபுல்லாமே வந்துட்டு மணல் தான். ஸோ அதனால் நீங்கள் உள்ளே இழுத்துட்டு போனால் கூட பாறைகள் இருந்தால் கூட தப்பிச்சுக்கலாம். ஆனால் மணல் இருக்கிறனால உங்களை இன்னும் உள்ளே இழுத்துட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் கரையில் நின்றாலே அலைகள் வந்து உங்கள் காலில் வந்துட்டு படுற அளவுக்கு அந்த அலைகள் வந்து ரொம்பவே வேகமாக இருக்குது. இப்போ நம்ம அங்கேருந்து அரிச்சல் முனையை நோக்கி நம்ம வந்துட்டு பயணம் செய்கிறோம். இயற்கைக்கு அழகு சேர்க்கும் இந்த வங்கக்கடல் டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு நள்ளிரவில் அலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து அடிக்குதுங்க. பேய் காத்தோட மக்களையெல்லாம் மிரட்ட பெருமழை பேஞ்சது அன்னைக்கு.
என்னடா இப்படி திடீர்னு காற்றும் அலையும் பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள்லாம் வந்துட்டு ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு காலையில இருந்தே வந்துட்டு அலறிக்கொண்டே இருக்குது நம்மளுடைய தனுஷ்கோடி. அன்றைக்கு பாம்பன் தனுஷ்கோடி பேசஞ்சர் ரயில் வந்துட்டு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சுழன்று அடித்த காத்தினால சிக்னல்கள் வந்துட்டு சரியாக கிடைக்கல. அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரயில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏழு ரயில் பெட்டிகளை வந்துட்டு கடல் வந்து இழுத்துட்டு போயிடுது. அதில் நூற்றுக்கணக்கானவர் வந்துட்டு இறந்து போயிடுறாங்க. இப்போ மிச்சமாக வந்து பார்த்தீங்கன்னா செங்கல் வீடுகள் எல்லாமே வந்துட்டு இடிஞ்சு போச்சு, கூரைகள் எல்லாமே பிச்சுக்கிட்டு பறந்து போச்சு, மின் கம்பங்கள் இருந்தது எல்லாமே சாஞ்சு போச்சு. வீடோடு மூழ்கியவர்கள் வந்துட்டு ஏராளமான மக்கள்கள் வந்துட்டு வீட்டோடே மூழ்கிட்டாங்க. ஆயிரக்கணக்கான மக்களை வந்துட்டு அந்த பேரலை வந்துட்டு இழுத்துட்டு போயிடுச்சு. இதில் உயிர் தப்பியதெல்லாம் யாரெல்லாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையெல்லாம் சில பேர் வந்துட்டு கழுத்தில் தூக்கி வச்சுக்கிட்டாங்க, அவங்களாம் வந்து உயிர் தப்புனாங்க. அப்புறம் அந்த முதியோர்கள்லாம் சில பேர் இருந்தப்போ அவங்களெல்லாம் தோளில் வந்துட்டு அவங்களோட மகன்கள் வந்துட்டு அப்படியே கொண்டுட்டு வந்துட்டாங்க. சில பேர் உயரமான மணல் மேடில் போய் ஏறி நின்றுக்கிட்டாங்க. அந்த உயரமான மணல் மேடில் யாரெல்லாம் போய் ஏறி நின்றாங்களோ அவங்க மட்டும்தான் வந்துட்டு உயிர் தப்புனாங்க. பொழுது வந்து விடிஞ்சு பார்க்குறாங்க, செல்லாத பணமாக கிழிஞ்சு கிடந்தது நம்மளுடைய தனுஷ்கோடி. கடல் ஏது, ஊர் ஏது, எதுவுமே வந்து அவங்களுக்கு தெரியல. தண்ணீர் வந்துட்டு சூழ்ந்து எல்லா இடத்துலையுமே காணப்படுது. வெள்ளமாக காட்சி அளிக்கிறது நம்மளுடைய தனுஷ்கோடி. அது மட்டும் இல்லாமல் பிணங்களாக மிதந்து கிடக்குது தனுஷ்கோடி எங்கும். திறந்த வேலி பிணவரையாக மாறி இருந்தது நம்மளுடைய தனுஷ்கோடி அன்று டிசம்பர் இருபத்தி மூணு அன்று காலை. அப்போது முதலமைச்சராக இருந்த பக்தவச்சலம் தனுஷ்கோடியை விரைந்து வந்து பார்வையிட்டார். தமிழகமே அதிர்ந்து போனது. உடனடியாகவே மீட்பு மற்றும் நிவாரண பணியில் இறங்கியது இந்திய இராணுவம். இந்த சம்பவத்தை மத்திய அரசு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேசிய பேரழிவு என்று வந்து அறிவிக்குது. ஐநா சபை வந்துட்டு ஆசியாவிலேயே நிகழ்ந்த இருபதாம் நூற்றாண்டு பேரழிவு என்றும் இந்த தனுஷ்கோடி பேரழிவை வந்துட்டு அறிவிச்சிருச்சு. இதுதாங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடியில் நடந்த சம்பவம். இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வரலாறு, தனுஷ்கோடி வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அழிஞ்சு போச்சுங்கிறத நான் வந்து சொன்னேன். இப்போது இன்னும் நம்ம நிறையா வந்துட்டு சொல்கிறேன், அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு கேளுங்க. இப்போ நம்ம இந்த அரிச்சல் முனை அப்படிங்கிற ஒரு பகுதி, இந்த வங்கக்கடலும் இந்த இந்திய பெருங்கடலும் இணைக்கிற அந்த இடம்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த நம்மளுடைய இந்தியாவிலே இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கடைசி ரோடு. தினம் தினம் ஆயிரம் கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்துட்டு இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்துட்டு போகிறாங்க.
அதனாலே வந்துட்டு பார்த்திங்கன்னா மக்களுடைய வாழ்வாதாரம் வந்துட்டு அதிகரிக்கிறது. இந்த ஆட்டோக்காரர்கள், அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள கடைகள் எல்லாமே ஓடி கொஞ்சம் மக்களுக்கு வந்துட்டு வருமானம் தரக்கூடியதாக இருக்குது. அதிகப்படியான மக்கள்லாம் எங்கேருந்து வர்றாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியா, அயோத்திக்கும் ராமேஸ்வரத்துக்கும் கனெக்ட் இருக்கிறனால ஏகப்பட்டவர் வந்துட்டு அயோத்தியிலேருந்து இங்கே வந்துட்டு போகிறாங்க. இங்கே வந்துட்டு த அரிச்சல் முனையில் குதிரை சவாரியும் இப்போ வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. அரிச்சல் முனைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு தண்ணிப்பழம் என்று சொல்லக்கூடிய தர்பூசணி, மாங்காய், அன்னாச்சி பழம் எல்லாமே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாகவே வெட்டி கொடுப்பாங்க. ஒரு பேக்கெட் வந்து இருபது ரூபா தான். நீங்கள் வந்துட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த பீச் வியூவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இங்கே நம்ம அந்த லாஸ்ட்டு எண்டோட ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிற்கிறோம். இங்கே நம்மளுடைய நேஷ்னல் எம்பளத்தோட இங்கே ஒரு ஆர்ச் வந்து அமைச்சிருக்காங்க. இங்கே நிறையா பொருட்களும் விற்கிறாங்க. பாசி, இந்த கடல் சிற்பிகளால் செய்யக்கூடிய ஆபரண பொருட்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு விற்கிறாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கோ உங்கள் குடும்பத்தினருக்கோ வந்துட்டு வாங்கிட்டு போகலாம். இங்கே பாருங்களேன், இங்கேயே ஒரு ஒரு ஐநூறு பேர் இங்கே நிற்பாங்கங்க இந்த இடத்துல. டெய்லி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர், ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் தினமும் வந்துட்டு வந்துட்டு போயிடுவாங்க கார்லேயே. இங்கேருந்து பார்க்கும்போது நம்ம ஸ்ரீலங்கா சைடு இலங்கையை பார்க்கும்போது அங்கே உள்ள மணல் திட்டுகள் எல்லாமே வந்துட்டு தெரியுது. இங்கேருந்து நம்ம டெலஸ்கோப்பில் பார்க்கக்கூடிய அளவுக்கு இங்கே வசதிகளை ஏற்படுத்தியிருக்காங்க. அதுக்கு ஒரு நபருக்கு ஐம்பது ரூபாயோ நூறுரூவாயோ வந்து சார்ஜ் பண்ணுறாங்க அந்த ஸ்ரீலங்காவில் உள்ள தலைமன்னார் அந்த எல்லையை வந்துட்டு பார்க்கறதுக்காக. இப்போ நம்ம இந்த இடத்துல பாருங்கள், நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக சேஃபாக இருக்கணும். ஏன்னா வந்துட்டு இங்கே ரொம்பவே கடல் வந்து ஆழம். இந்த தடுப்பு கற்கள் மட்டும் இல்லைன்னா இந்த இடம் நம்ம நிற்கிற இடம் கூட அப்படியே மூங்கி இருக்கும். அப்போ அந்தளவுக்கு எவ்வளோ கடல் மட்டும் ஆழமாக இருக்குன்னு நம்ம பார்க்க முடியுது. பயங்கரமாக காற்று அடிக்கும். அதே மாதிரி அலைகளும் ஆக்ரோஷ அலைகளாக சில நேரம் திடீர்னு வரும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்கள் அங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து பெரிய அலை வந்து வந்துச்சு. அங்கே உள்ள வந்து எல்லார் மேலேயும் தண்ணியை வந்து அடித்து எல்லாருமே நனைஞ்சிட்டாங்க. சவுண்டும் பயங்கரமாக கொடுத்தாங்க. அப்போ தான் நாங்கள் வந்துட்டு பார்க்க முடிஞ்சுச்சு. அதனால இந்த ம தடுப்பு அணைகள் அந்த கல் மேலே வந்துட்டு நிற்கிறத நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஃபோட்டோஸ் எடுத்துட்டீங்கன்னா எடுத்ததே வந்துட்டு ரிட்டர்ன் பேக் வந்துட்டு ரோட்டுக்கு வந்துருங்க. இங்கேருந்து நிறைய பேர் வந்துட்டு அமௌண்ட்டு கொடுத்து அந்த எல்லையை, ஸ்ரீலங்கா எல்லையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு தான் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் பாலம், ராமாயணத்தில் சொல்லப்படுற ராமர் பாலம் வந்துட்டு இந்த பகுதியில் தான் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ ராவணன் வந்துட்டு சீதையை வந்துட்டு இலங்கைக்கு வந்து கடத்தி கொண்டுட்டு போயிடுவார். இப்போ ராமர் வந்துட்டு அனுமனுடைய படையை வச்சு இங்க மிதக்கும் பாறையிலால கற்களால அந்த மரக்கட்டைகள்லாம் யூஸ் பண்ணி அங்க வந்துட்டு ஒரு பாலம் அமைச்சு அந்த பாலம் வழியா தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா இலங்கைக்கு வந்துட்டு சென்று சீதையை மீட்டு எடுத்துட்டு வருவாரு ராவணனை கொன்னுட்டு. அங்கே ராவணனை கொன்னுட்டு அந்த பாவத்தை தீக்கிறதுக்காக தான் ராமேஸ்வரத்துல வந்துட்டு சிவபெருமானை வந்துட்டு வழிபடுவாங்க. அதனாலே வந்துட்டு பாவம் செஞ்சவங்க எல்லாருமே இந்த ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடல்ல வந்துட்டு முங்கி எழுந்தாலே வந்துட்டு நம்ம செய்த பாவங்கள் எல்லாமே வந்துட்டு நீங்கிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். இப்ப நம்ம இங்க குதிரை சவாரி போன குதிரை வந்துட்டு இங்க ரெஸ்ட் எடுக்குது. எங்களுக்கே ஷாக்கிங்கா இருக்கு. இங்க வந்துட்டு குதிரை சவாரிலாம் அந்த அரிச்சல் முனையில வந்து வந்தது. இங்க வர்ற மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்குது. இங்க இங்க நிறைய கடைகள் எல்லாமே இருக்குது. வேணுங்கிறது வாங்கி சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட முடியாது, ஒன்லி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் மாதிரி இந்த ஃப்ரூட்ஸ் தான் வச்சிருக்காங்க. இங்க பெரிய மணல் திட்டுக்கள் மாதிரி இருக்குது. இந்த இடத்துல போய் நம்ம பீச் வியூவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நீங்க எந்த சரௌண்டிங்ல இருந்து பார்த்தாலும் சரி நம்மளோட Lighthouse வந்து பார்க்க முடியும். இப்ப நம்ம அரிச்சல் முனையை ஃபுல்லா இடத்தையுமே வந்து பார்த்தாச்சு. இங்க பெருசா நம்ம பார்க்கறது வந்துட்டு இந்த வங்கக்கடலும் இந்த இந்திய பெருங்கடலும் இணைக்கிறது தான் நம்ம அந்த சந்திக்கிற இடத்தை தான் நம்ம வந்துட்டு அரிச்சல் முனைன்னு சொல்றோம். இப்ப நம்ம அந்த இடத்த பார்த்துட்டு இங்க உள்ள மணல் திட்டுக்களும் வந்து இருக்குது. அங்க போய் பீச்சு இதெல்லாம் வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு நம்ம இப்ப ரிட்டர்ன் பேக் டு தனுஷ்கோடிக்கே போறோம். இப்போ நம்ம தனுஷ்கோடியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த அரிச்சல் முனைங்கிற வந்து இருக்கு, இந்தியாவோட லாஸ்ட் ரோடு. இப்போ நம்ம பஸ் ஃபெசிலிட்டியும் இங்கே தனுஷ்கோடி டு அரிச்சல் முனைக்கு வர்றதுக்கு தினமும் அவைலபிள் இருக்குது. பஸ் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சரை மணிலேருந்து சாயங்காலம் ஆறரை மணிக்கு ஒரு வண்டி இங்கே அரிச்சல் முனையிலேருந்து கிளம்புதுங்க. இப்போ நம்ம தனுஷ்கோடிக்கு வந்துட்டோம். இப்போ நிறைய பேர் இங்கே வர வழியிலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு கூப்பிடுவாங்க. இங்கே அலையில வந்துட்டு மணல்லாம் ரோட்டுக்கு வந்திருக்கும். நீங்கள் டூ வீலர்ஸில் வந்தால் பார்த்து சேஃபாகவே ரைட் பண்ணிட்டு வாங்க. அடுத்து நம்ம தனுஷ்கோடியில் இருக்கிற பழைய ரயில்வே ஸ்டேஷன், அப்புறம் பழைய சர்ச்சு, அதுக்கப்புறம் அங்கே பழைய மெடிக்கல் காலேஜ் இருந்ததுக்கான இடம். ஸோ அந்த இடங்களை எல்லாமே தான் நம்ம இனிமே உள்ள வீடியோவில் வந்து கவர் பண்ண போகிறோம். இப்போ நம்ம முன்னாடியே சாப்பிட்டனால இவங்கெல்லாம் கூப்பிடுறாங்க, நம்ம வந்துட்டு திரும்பிலாம் போய் சாப்பிட முடியாது. இப்போ நம்ம வந்தோம், இப்போ நம்ம லைட் ஹவுஸை பார்த்தோம், அப்புறம் அரிச்சல் முனையை பார்த்துட்டோம். இப்போ ரிட்டர்ன் வரும்போது இங்கே உள்ள மீத பிளேஸ் எல்லாத்தையுமே வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிற இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடியில் உள்ள மெடிக்கல் காலேஜ். முதல்ல மெடிக்கல் காலேஜ்லாம் இங்கே இருந்துச்சுங்க. tsunami வந்ததுக்கு அப்புறம் கணக்கில் எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னு வந்துச்சுன்னா ஒரு ரெண்டாயிரம் பேத்துக்கு மேலே இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்துச்சு. அப்புறம் கடல் கடத்திட்டு போனவங்க வந்துட்டு நிறைய பேருன்னு சொல்றாங்க. அவங்கள எல்லாத்தையுமே வந்துட்டு புதைக்கும் இடம் இல்லாம அந்த உள்ள பிணங்கள் யாருன்னு தெரியாம எல்லாரையுமே வந்துட்டு குழி தோண்டி வந்து புதைச்சாங்க. மூன்று கிராமங்கள் சேர்ந்து மூங்கிருச்சு அப்படியே நம்ம அந்த அலையில என்பதுதான் உண்மை.
அன்னைக்கு டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ஜெமினி கணேசனும் சாவித்ரி அப்போது நட்சத்திர பிரபலமா இருந்திருக்காங்க. அன்னைக்கு தான் வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா தனுஷ்கோடியில வந்துட்டு புனித நீர் ஆடிட்டு அன்னைக்கு மாலையே வந்துட்டு பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் வந்துட்டு ஹோட்டலுக்கு வந்து போயிடுறாங்க. அவங்கள ராமேஸ்வரத்துக்கு இங்க தனுஷ்கோடியில இருந்து நிறைய பேர் வந்துட்டு பார்க்க போயிருக்காங்க. பார்க்க போயிட்டு ராமேஸ்வரத்திலேயே வந்துட்டு தங்கிடுறாங்க. அதனால வந்துட்டு நிறைய பேர் உயிர் தப்பியிருக்காங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. இப்ப நம்ம இங்க கோயில்லாம் பாக்குறோம் பாருங்களேன், அப்படியே அந்த ஆர்ச் இருக்குது. இப்ப நீங்க பேஸ்மெண்ட் போட்டது எல்லாமே அந்த ஆர்ச், அந்த பில்டிங்ஸ் கட்டினது, வீடு கட்டினது எல்லாமே நம்மள கடல் கரையில் கொஞ்ச தூரத்திலேயே தான் வந்து கட்டியிருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்ப இந்த சைடு வந்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா வீடு, அந்த வீடோட வாசல், ஜன்னல் எல்லாமே இருக்குது. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற பகுதி தான் அந்த Lighthouse பக்கத்திலே தான் இருக்கு எல்லாமே. நீங்க Lighthouse வந்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட் கொஞ்சம் இறங்கி வந்தீங்கன்னா, ரோடை கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னாலே தெரியும், இந்த இடத்த எல்லாமே பார்க்க முடியும். இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆர்ச்சில் நாங்க பார்க்கும்போது உள்ள வந்து நிறைய தண்ணி இருக்கு. அப்போ எதுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நம்மளுக்கு இப்ப தெரியல. இப்போ இன்னும் நிறைய வீடுகள்ல இருந்த தடையை மட்டும்தான் இருக்கு. இப்போ இங்க வாழ்ந்த மக்களுக்கெல்லாம் வந்துட்டு ராமேஸ்வரத்துல புது ரோடு அப்படிங்கிற ஒரு ஏரியால சுனாமி வீடு காலனி கட்டி கொடுத்துட்டாங்க கவர்மெண்ட். அதனால இப்போ அப்படி கட்டி கொடுத்தாலும் மக்கள் வந்துட்டு அவங்க வாழ்ந்த இடத்த மறக்க முடியாம இங்க வந்து சென்று மீன் பிடிச்சு ராமேஸ்வரத்துல போய் விற்பனை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம இங்க கடைகள் வச்சு இங்க வர்ற சுற்றுலா பயணிகளுக்கு வந்துட்டு சாப்பாடுலாம் கொடுத்து ஹோட்டல் மாதிரி வச்சு நடத்திட்டு அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்துட்டு நடத்திட்டு வர்றாங்க. இப்போ இங்க நிறைய ஆர்ச்சஸ்லாம் இருக்குது, பில்லர்ஸ், இடிஞ்சு போன கட்டடங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு பார்க்க முடியுது. இப்போ இங்க கடல் சிற்பிகள் முத்துக்களால செய்யப்பட்ட பொருட்கள் எல்லாமே இருக்குது. உங்க வீட்டுக்கு தேவையானதா வாங்கிட்டு போய்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சர்ச். சர்ச்செல்லாம் இப்போ இருந்திருக்குங்க, தேவாலயம். இப்போ நம்ம இப்போ அந்த தேவாலயத்தை சுற்றி பார்க்குற அளவுக்கு இங்கே ஒரு நடைபாதையும் வந்து அமைச்சிருக்காங்க. ரொம்ப உள்ளே போக முடியாது. உள்ளே போகாமல் இதை நடைபாதையிலே சுற்றி போனீங்கன்னா நம்ம இந்த தேவாலயத்தை வந்துட்டு ஃபுல்லாமே வந்து பார்க்க முடியும். இப்போ அந்த காலத்திலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இப்போ கடல் வந்துட்டு இந்த கட்டடம் இடியற அளவுக்கு அப்போ எந்த அளவுக்கு அந்த ஃபோர்ஸ் இருந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ கட்டடம் இடிஞ்சு விழுகிற அளவுக்கு அந்த கடலோட அலைகள் வந்து அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக வந்து வந்திருக்கு. மழையும் காற்றும் சூறாவளியும். ச்சே.
இப்படி ஒரு நாள்ல வாழ்க்கை வந்துட்டு மாறுமா அப்படிங்கிறதுக்கு உதாரணம் நம்ம நம்மளுடைய தனுஷ்கோடி இருக்கு. இப்போ தனுஷ்கோடியை பழைய நிலைக்கு கொண்டு வர ரயில்வே ஸ்டேஷன் இங்க வந்துட்டு அமைக்க போறாங்க மத்திய அரசு. அதுக்கு இன்னும் தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து அந்த இடத்த மட்டும் வழங்கணும், இந்த சைடு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் பணிகள் வந்து ஸ்டாப்ல இருக்கு. இன்னும் கூடிய விரைவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி பழைய நிலைக்கு வந்துட்டு திரும்ப மக்கள் கோரிக்கை வச்சதுனால மத்திய அரசு முடிவு எடுத்திருக்கு. இப்போ ராமேஸ்வரத்துல இருந்து ட்ராக் அமைச்சு இங்கே தனுஷ்கோடியிலையும் ரயில்வே ஸ்டேஷன் வச்சு சுற்று பெரிய சுற்றுலா தலமாக ஆக்க போகிறாங்க. இப்போ நம்ம சர்ச்சோட பின்னாடி நின்று தான் அந்த டைரக்ஷன் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே சர்ச்சுக்கு போகிற வழியில் என்ட்ரன்ஸில் சைடில் கடைகள்லாம் இருக்கும். அங்கே நிறைய சிற்பிகளால் செஞ்ச நம்ம கதவுலெல்லாம் மாட்டுற மாதிரி அந்த பொருட்களை எல்லாமே பார்க்க முடியுது. இப்போ இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோரல் ரெஃப்ரெஷ் அப்படிங்கிறது கவர்மெண்ட் வந்து ஒரு பெண்களுக்கு உதவி செய்யற மாதிரி கடைகள்லாம் வச்சு கொடுக்க செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷன் தான் வந்துட்டு பார்க்குறோம். சென்னை எக்மோர்ல இருந்து இயங்கி வந்த இண்டோ சிலோன் போட் மெயில் என்ற ரயில் சேவை இருந்ததுன்னு சொல்றாங்க. இந்தியாவுல இருந்து இலங்கைக்கு போறதுக்கு வெறும் எண்பது ரூபாய் கட்டணத்திலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சென்னையில இருந்து போயிடலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இங்க அரிச்சல் முனையில இருந்து நம்ம மன்னார் வளைகுடா போறதுக்கு இருவின் ஓஷன் என்ற இரண்டு நீராவி கப்பல்கள் வந்துட்டு தனுஷ்கோடியில் இருந்து தலைமன்னார் வரை தினமும் சென்று வந்தது அப்படிங்கிறது சொல்லப்படுது. இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷன் ஃபுல்லாமே சுற்றி பார்த்தோம். பெரிய கருங்கற்களால் அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக வந்து ஆர்ச் வந்து அப்போவே கட்டியிருக்காங்க. இப்போ மீண்டும் இதே இடத்துல தான் அமையுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான், பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். வர்த்தக நகரமாக இருந்த நம்மளுடைய தனுஷ்கோடியை மனிதர்கள் வாழ தகுதியற்ற நகரமாக மாற்றிய இந்த கடல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. tsunami வந்து அறுபது ஆண்டுகளை வந்து கடந்து விட்டது. இதுல மக்களுடைய கோரிக்கை என்னன்னா பழைய நிலைக்கு வந்துட்டு தனுஷ்கோடி வந்துட்டு திரும்ப வேணும், அதற்கான பணிகளை வந்துட்டு மத்திய அரசு கூடிய விரைவில் வந்துட்டு எடுக்க வேணும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய நம்பிக்கையா இருக்குது. இப்ப நம்ம தனுஷ்கோடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தோம், சர்ச்சை பார்த்தோம், அந்த அழிஞ்சு போன கட்டடங்கள், மருத்துவமனைகள் அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தோம். இப்போ நம்ம ரிட்டர்ன் பேக் டு ராமேஸ்வரத்துக்கே நம்ம வந்து போக போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது வந்து தனுஷ்கோடியை வந்துட்டு பார்த்துட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தனுஷ்கோடியை பார்க்க வர்ற உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் ராமேஸ்வரத்தை பற்றி அடுத்த எந்த ஒரு வீடியோ வேணும்னு சொல்லுங்க, நான் கண்டிப்பாக எடுத்து வந்து போடுறேன். இப்போ நம்ம தனுஷ்கோடியில் உள்ள படகுகள்லாம் நிப்பாட்டி இருப்பாங்கல்ல, அந்த இடத்த தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஊருக்குள்ளே வந்துட்டோம். இப்போ ஊருக்குள்ளே வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ஒரு பாலம் இருந்துச்சு. அங்கே நம்ம சன்செட் வியூ பார்த்துட்டு நம்ம வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை வந்துட்டு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மேலும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் வந்துட்டு உங்களை சந்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு போங்க மக்களே. பாய் பாய்.